ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு டூ மினிட்ஸ் ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒன்லி டூ இன்க்ரீடியன்ட்ஸ் தான், வேறு எதுவுமே தேவை கிடையாது. அதுக்காக இன்றைக்கி நான் மில்க் மேட் டின்னில் இருக்கோம்ல, அதை எடுத்துக்கிறேன். நீங்கள் பாக்கெட்டில் இருக்கிறது கிடச்சுன்னா அது கூட வாங்கிக்கோங்க. அப்புறமா சேமியா எடுத்துக்கிறேன். சேமியாவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக உடச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஃப்ரையிங் பேனை காய வச்சுருக்கேன். அந்த ஃப்ரையிங் பேன் நல்லா காஞ்சதும் கீ சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ கீ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம உடச்சி வச்சுருக்க சேமியாவை அதில் போட்டு அந்த கீயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ கொஞ்சம் செகண்ட்ஸ்லேயே பாருங்கள் எப்படி நல்லா வறுப்பட்டு கலர் சேஞ்ச் ஆகி வருதுன்னு. இப்போ நல்லா ப்ரௌன் கலரில் வந்துச்சு, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஸ்டேஜில் இப்போ வந்து நான் மில்க் மேட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த சேமியாவையும் மில்க் மேடையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா மிக்ஸ் ஆகி வருது. ஒரு நிமிஷம் கூட இதுக்கு தேவையில்லைங்க. ஒரு முப்பது செகண்ட்லேயே அந்த மில்க் மேட் வந்து நல்லா அந்த சேமியாவில் ஒட்டி பிடிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் மில்க் மேட் வந்து நல்லா ஒட்டிச்சு அந்த சேமியாவில். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். லைட்டாக ஆறுனதும் லேஸ் சூடில் இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ, ரவுண்ட் ஷேப்பில் வேணுமா, ஸ்கொயர் ஷேப்பில் வேணுமோ, எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அதை பிடிச்சி வச்சுக்க வேண்டியதான். அப்புறம் அது செட் ஆகிடும். நமக்கு எப்போ தேவையோ அதை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த ஸ்வீட் டூ மினிட்ஸில் ரெடி ஆயிரும். எதிர்பார்க்காத நேரத்தில் நம்ம வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ் வந்தாங்கன்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்து அசத்திடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சொந்தம் தொடர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.